ஆங்கில புத்தாண்டு பலன்கள். வணக்கம், நான் Mithunam Selvam பேசுகிறேன். கடகராசி அன்பர்களே, இனி சாதகமான மாற்றங்கள் வரும். கிரகங்களால் உடல்நலக் கோளாறு, மனநல பாதிப்பு, மருத்துவ செலவுகள், உறவுகளால்.
இந்த வீடியோ இறுதியில் முக்கிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும்.
பதிவுகளையும் வீடியோக்களையும் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.
சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி 1/1/2024 திங்கட்கிழமை அன்று மக நட்சத்திரம், சிம்மராசி, கன்னி லக்னம், ரிஷப நவாம்சத்தில் ஆங்கில புத்தாண்டு உதயமாகிறது.
சந்திரன் அம்சத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களே, திடதைரிய வீரியஸ்தானத்தில் கேதுவும் பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் இருப்பது நல்ல அம்சமாகும். இதுநாள் வரை சர்வ கிரகங்களால் உடல்நலக் கோளாறு, மனநல பாதிப்பு, மருத்துவ செலவுகள், உறவுகளால் பிரச்சனை, இடமாற்றம் என இருந்து வந்தது இனி மாறும். இனி சாதகமான மாற்றங்கள் வரும். கேதுவின் அருளால் குடும்பத்துடன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று நேர்த்திக்கடன்கள், வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். வெளி மாநிலத்தில் உள்ள கோயில்களுக்கு சென்று தரிசிக்க வேண்டும் என்ற ஆவல், ஆசை, விருப்பம் இந்த ஆண்டு நிச்சயமாக நிறைவேறும். குரு பார்வை காரணமாக பணப்புழக்கம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். நீண்ட நாட்களாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக் கொண்டிருந்தவர்கள் பூரண குணமடைந்து நலமடைவார்கள். பல காரணங்களுக்காக தடைபெற்று நின்ற கட்டிட வேலைகளை மீண்டும் சிறப்பாக தொடங்குவீர்கள். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் மே மாதத்திற்குள் கிடைக்கும். வசதி குறைவாக இருந்த வாடகை வீட்டிலிருந்து இடம் மாறி நல்ல வசதியான வீட்டிற்கு குடிபோவீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பெரிய தொகை கைக்கு வரும். அதன் காரணமாக குடும்பத்தில் இருந்து வந்த மன அழுத்தம் நீங்கும். அடுத்தடுத்து ஆக வேண்டிய காரியங்களை உற்சாகத்துடன் தொடங்குவீர்கள். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் குடும்பத்தினரிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஒருமித்த கருத்து ஏற்படும். அதனால் மன நிறைவும் நிம்மதியும் ஏற்படும். தந்தை உடல்நலம் சீராகும். தந்தையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மகன் மகள் திருமண விஷயமாக சொந்த பந்தங்களுடன் இடையே முக்கிய சந்திப்புகளும் சுப முடிவுகளும் ஏற்படும். நிச்சயதார்த்தத்திற்கான சுப முகூர்த்த தேதியை முடிவு செய்வீர்கள். பெண்களுக்கு மகள் வழியில் மகிழ்ச்சியும் பிரசவ செலவுகளும் ஏற்படும். மகனுக்கு சிறப்பான கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். கணவரின் தொழில் லாபகரமாக நடக்கும். உங்கள் பெயரில் நிலம், வீடு வாங்கும் யோகம் உள்ளது. உங்கள் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். வைரத்தோடு வைர மூக்குத்தி வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் வந்த வண்ணம் இருக்கும். வளைகாப்பு, மஞ்சள் நீராட்டு விழா போன்ற விசேஷங்களை ஜாம் ஜாம் என்று செய்து முடிப்பீர்கள். சனி பகவான் அஷ்டமத்தில் ஆட்சி பலத்துடன் அமர்ந்திருப்பதால் ஒரு வேலையை முடிக்க அதிக முயற்சி தேவைப்படும். அடிக்கடி மன உளைச்சல், கோபதாபங்கள், எரிச்சல், படபடப்பு போன்றவை வந்து நீங்கும். நண்பர்களுடன் அதிக நெருக்கம் வேண்டாம். கடன் கொடுப்பது, உல்லாச பயணங்கள் செல்வது போன்றவற்றை தவிர்ப்பது நலம் தரும். பெண்கள் நகை இரவல் கொடுப்பது, வாங்குவதை விட்டுவிடுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில சங்கடங்கள் வரலாம். யாரோ செய்த தவறுக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். தனியார் நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு வேலை சுமை, அலைச்சல், பயணங்கள் இருக்கும். எதிர்பார்க்கும் சம்பள உயர்வு, சலுகைகள் ஜூன் மாதத்திற்கு மேல் வரும். போட்டி பந்தயங்களில் கடும் பயிற்சியும் முயற்சியும் எச்சரிக்கையும் தேவை. தொழில் வியாபாரத்தில் நிதானம், கவனம் தேவை. புதிய தொழில்களில் அகலக்கால் வைக்க வேண்டாம். நல்ல அனுபவமிக்க வேலையாட்கள் கிடைப்பார்கள். பண விஷயங்கள், முதலீடுகள், கணக்கு வழக்குகளில் கவனம் தேவை. பரிகாரம்: இந்த வருடத்தில் நேரம் கிடைக்கும் போது சென்னை திருவான்மியூரில் உள்ள பாம்பன் சுவாமி ஆலயத்திற்கு சென்று வணங்கி தியானம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அன்று இனிப்பு வாங்கி ஏழைகள் மற்றும் பிச்சைக்காரர்களுக்கு வழங்க வீடு மனை சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும்.
எனது அடுத்த பதிவுகளையும் வீடியோக்களையும் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.